ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்போது நடக்கும்? மு க ஸ்டாலினுக்கு உரக்க சொன்ன nirmalasitharaman. வணக்கம் நண்பர்களே. நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman பேசும்போது, ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த எந்த புரிதலும் இல்லாமல் சிலர் தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக அதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இப்போதைக்கு வரப்போவதில்லை. இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போதுதான் செயல்பாட்டுக்கு வர உள்ளது. இந்த தேர்தலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு காலகட்டங்களில் இந்தியாவில் நடைபெற்றுள்ளது. ஒரே நேரத்தில் மக்களவைத் தேர்தலிலும் மாநிலங்களின் சட்டசபை தேர்தலும் நடந்தது. அதன் பிறகு வந்த காலகட்டங்களில் அது மாறிவிட்டது. இந்த தேர்தலை நடத்துவதற்கு நாடு முழுவதும் நாற்பத்தி ஏழு கட்சிகளிடம் கருத்து கேட்கப்பட்டன. அதில் முப்பத்தி ரெண்டு கட்சிகள் ஆதரவு தெரிவித்தார்கள், பதினைந்து கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லோக்சபா தேர்தல் நடத்துவதற்கு மட்டும் ஒரு லட்சம் கோடி செலவானது. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தினால் இதில் பன்னிரெண்டாயிரம் கோடி மிச்சமாகும். அதனை மக்கள் நலத்திட்டங்களுக்கு நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறியுள்ள nirmalasitharaman, இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுகளில் காங்கிரஸ் கட்சியே இந்த தேர்தலை நடைமுறைக்கு கொண்டு வர வலியுறுத்தினார்கள். அதேபோல் மறைந்த தமிழக முதலமைச்சர் கருணாநிதி ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து வந்தார். அவரது சுயசரிதையில் கூட இதை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இப்போது மு க ஸ்டாலின் தந்தை சொன்ன வழியில் போகாமல் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆனால் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எதிர்ப்பவர்கள் அனைவருமே இதை ஆதரிப்பவர்கள்தான். அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்த்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் நாட்டின் பொருளாதாரம், மக்கள் நலத்திட்டங்கள் என்பதை விட தங்களது அரசியல் ஆதாயத்தை மட்டுமே முன்வைத்து செயல்படக்கூடியவர்கள். அதன் காரணமாகவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தால் நாட்டுக்கு எவ்வளவு பணம் மிச்சமாகிறது என்பதை பற்றி கவலைப்படாமல் தங்களது அரசியல் லாபத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் என்னதான் பேசினாலும் வரப்போகிற இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வந்துவிடும். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு இதற்கான பணிகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட தொடங்கிவிடும் என்று nirmalasitharaman தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, annamalai தலைவராக இல்லை என்றால் தமிழக பாஜக என்னவாகும்? amithshaவை அதிரவிட்ட உளவுத்துறை, உச்சக்கட்ட அதிர்ச்சியில் டெல்லி மேலிடம். தமிழக பாஜகவில் annamalai தலைவரான பிறகு அந்த கட்சி வேகமாக வளரத் தொடங்கியது. இதற்கு முக்கிய காரணம் அவரது செயல்பாடும் அரசியலும் மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடியதாக இருந்தது. அதன் காரணமாகவே கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் ஆதிக்கம் மட்டுமே இருந்து வந்த நிலையில் annamalai வந்த பிறகு பாஜகவும் போட்டி களத்தில் இறங்கியது. குறிப்பாக திமுகவா அதிமுகவா என்று இருந்து வந்த நிலை மாறி திமுகவா பாஜகவா என்று தமிழக அரசியல் களமே மாறத் தொடங்கியது. அப்படி ஒரு நிலையை உருவாக்கியவர்தான் பாஜக தலைவர் annamalai.
அதோடு கடந்த காலங்களில் இந்துக்கள் கூட பாஜகவுக்கு வாக்களிப்பதில்லை. ஆனால் annamalai என் மண் என் மக்கள் என்கிற பாத யாத்திரை நடத்திய பிறகுதான் இந்துக்கள் எல்லாம் பாஜக பக்கம் திரும்பினார்கள். அதனால்தான் நோட்டாவுடன் போட்டி போட்டு வந்த பாஜக கடந்த மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஓட்டுகளை பெற்றது. இது டெல்லி மேலிடத்துக்கும் நன்றாக தெரியும். என்றாலும் தற்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காக annamalaiக்கு பதிலாக வேறு நபரை தமிழக பாஜகவின் தலைவராக்க திட்டமிட்டு வருகிறார்கள். வருகிற ஒன்பதாம் தேதி தமிழக பாஜகவில் நடைபெறும் தலைவர் தேர்தலுக்கு பிறகு புதிய நபர் பொறுப்புக்கு வருவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் பாஜக தொண்டர்கள் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். annamalaiயை தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றுவதற்கு எதிராக ஏராளமான பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் டெல்லி பாஜக தலைவர்களுக்கு இமெயில் கடிதம் அனுப்பி வருகிறார்கள். அதில் annamalaiயை பாஜக தலைவர் பதவியிலிருந்து மாற்றக்கூடாது, அவரை மாற்றினால் பாஜக மீண்டும் நோட்டாவுடன் போட்டி போடும் கட்சியாக மாறிவிடும், தமிழக அரசியல் களத்தில் அதிமுக திமுக என்கிற அரசியல் மீண்டும் உருவாகிவிடும், அதனால் பாஜக மேற்கொண்டு வளர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்று amithsha உள்ளிட்ட பாஜக தலைவர்களுக்கு இமெயில் கடிதம் அனுப்பி கொண்டு வருகிறார்கள். இப்படி annamalaiயை மாற்றுவதற்கு பாஜக தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் அவரை மாற்றினால் தமிழக அரசியலில் எத்தகைய மாற்றம் நிகழும் என்பதை ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்குமாறு உளவுத்துறையிடம் கேட்டுள்ளார் amithsha. அதையடுத்து உளவுத்துறை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் டெல்லிக்கு அனுப்பிய ரிப்போர்ட்டில் தமிழக அரசியலை பொறுத்தவரை கடந்த மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக புயல்வேக அரசியல் செய்திருக்கிறார் annamalai. annamalai என்ன போராட்டம் அறிவித்தாலும் பாஜக தொண்டர்கள் முதல் ஆளாக களத்தில் இறங்கி வருகிறார்கள். முக்கியமாக மூன்று மாதங்கள் annamalai சர்வதேச அரசியல் படிப்பதற்காக வெளிநாடு சென்றிருந்த போது தமிழக பாஜக பரபரப்பில்லாமல் காணப்பட்டது. அந்த அளவுக்கு annamalai இல்லை என்றால் அவர் இடத்தை நிரப்புவதற்கு பாஜகவில் தலைவர்களே இல்லை என்பதை அப்போதே உறுதிப்படுத்தி விட்டார்கள். இப்போதும் annamalaiயை மாற்றினால் மீண்டும் தமிழக பாஜக பழைய நிலைக்கு மாறிவிடும். அவர் அளவுக்கு திமுக அதிமுக கட்சிகளுக்கு எதிராக அதிரடியான அரசியல் செய்யும் தலைவர்கள் இருக்கிறார்களா என்பது கேள்விக்குறிதான். அதோடு annamalaiயை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கினால் அவருக்காகவே பாஜகவில் இணைந்த இளைஞர்கள் வெளியேறி விடுவார்கள். குறிப்பாக வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு அவர்கள் வாக்களிப்பார்களா என்பது சந்தேகம். அதனால் annamalaiயை தலைவர் பதவியிலிருந்து மாற்றுவது பாஜகவுக்கு இழப்புதான் என்று உளவுத்துறை டெல்லி மேலிடத்திற்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளதாம். இதன் காரணமாகவே பலத்த அதிர்ச்சி அடைந்திருக்கும் amithsha அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்று ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி கடந்த மூன்று ஆண்டுகளாக annamalai வளர்த்து வைத்துள்ள பாஜக இப்போது அவர் தலைவராக இல்லாததால் மீண்டும் பழைய நிலைக்கு போய்விடும் என்று உளவுத்துறை சுட்டிக்காட்டியிருப்பதால் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு annamalaiயால் தான் ஓட்டு கிடைக்கும் என்பதை டெல்லி மேலிடம் புரிந்து கொண்டது. அதனால் வருகிற ஒன்பதாம் தேதி புதிய பாஜக தலைவருக்கான தேர்தல் கமலாலயத்தில் நடைபெறுவதாக கூறப்படும் நிலையில் புதிய தலைவர் தேர்வு செய்யப்படுவாரா, இல்லை annamalaiயே மீண்டும் தலைவராக நியமிப்பார்களா என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. அந்த அளவுக்கு உளவுத்துறை டெல்லி மேலிடத்திற்கு ஒரு அதிரடியான ரிப்போர்ட்டை கொடுத்துள்ளது. அதோடு டெல்லி மேலிடத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிதான் annamalaiயை மாநில தலைவராக்கினார்கள். அவரும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஆட்சி அமைத்து காட்டுவேன் என்று சபதம் எடுத்துவிட்டுதான் தலைவர் பதவியை ஏற்றார். அதனால் அதை கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அல்லாமல் பாஜக தலைமையில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று annamalai ஒரு தனி கூட்டணி உருவாக்கி தேர்தலை எதிர்கொண்டு வருகிறார். ஆனால் இந்த நேரத்தில் திடீரென்று எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் சரண்டர் ஆகிவிட்டதால் அவரை பற்றி தெரிந்து அவர் பக்கம் டெல்லி மேலிடம் சாய்ந்திருப்பது பாஜக தொண்டர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் இந்த விவகாரத்தில் டெல்லி மேலிடம் மாத்தி யோசிப்பார்களா, இல்லை மீண்டும் பாஜகவை நோட்டா கட்சியாக தான் மாற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, தமிழ்நாட்டுக்கு மோடி வெளியிட்ட குட் நியூஸ். இலங்கையில் கையெழுத்தான ஏழு ஒப்பந்தங்கள். பிரதமர் மோடியின் இலங்கை பயணத்தின் போது india இலங்கை இடையே பாதுகாப்புத்துறை, எரிசக்தி, டிஜிட்டல், சுகாதாரம், வணிகம் உள்ளிட்ட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளது. மேலும் சமீப காலமாக தமிழக மாணவர்களை எல்லை தாண்டி வந்துவிட்டதாக சொல்லி இலங்கை கடற்படை கைது செய்வதோடு அவர்களை படகுகளையும் பறித்து வருகிறது. இதுகுறித்தும் பிரதமர் மோடி இலங்கை அதிபரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். அப்போது தமிழ்நாடு உட்பட இந்திய மீனவர்கள் பிரச்சனையை இலங்கை மனிதாபிமானத்துடன் செயல்பட வேண்டும், கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் விடுவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதற்கு இலங்கை அதிபரும் ஒப்புக்கொண்டு உடனடியாக விடுவிப்பதாக உறுதியளித்திருக்கிறார். இது தமிழக மீனவர்களுக்கு குட் நியூஸாக அமைந்திருக்கிறது. அதோடு இலங்கை நிதி நெருக்கடியில் தவித்த போது india பக்கபலமாக இருந்தோம். அதேபோல் கொரோனா காலகட்டம், பொருளாதார நெருக்கடி, பயங்கரவாத தாக்குதலின் போதும் ஆதரவாக இருந்திருக்கிறோம். இந்தியாவின் இந்த ஆதரவு இலங்கைக்கு எப்போதும் தொடரும் என்றும் பிரதமர் மோடி உறுதியளித்திருக்கிறார். இந்த நிலையில் ஏப்ரல் ஆறாம் தேதியான இன்று பிரதமர் மோடி பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக ராமேஸ்வரம் வருகிறார். முன்னதாக நேற்று வருகை தந்த மத்திய அமைச்சருக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai வரவேற்பு அளித்தார். அதோடு மத்திய அமைச்சர் amithsha நேற்று தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண நிதியாக ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நான்கு கோடி வழங்க ஒப்புதல் அளித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரம் mk.stalin க்கு மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman கொடுத்துள்ள நெத்தியடி பதில். annamalai தமிழக பாஜகவில் தலைவர் இல்லை என்றால் பாஜகவின் நிலை என்னவாகும்? amithshaவுக்கு அதிர்ச்சி கொடுத்த உளவுத்துறை, மாத்தி யோசிக்கும் டெல்லி பாஜக மற்றும் இலங்கை சென்ற பிரதமர் மோடி தமிழக மீனவர்களுக்கு வெளியிட்டுள்ள குட் நியூஸ் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.